ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். லேட்டஸ்ட்டான பயனுள்ள ரொம்ப முக்கியமான தகவல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவில் மத்திய அரசு ஊழியர்கள் சம்மந்தமான ஒரு முக்கியமான ப விஷயத்தை பற்றி பார்த்துடலாம். மத்திய அரசு ஊழியர்களுக்கு finance ministery அப்படின்னு சொல்லக்கூடிய நிதி அமைச்சர்கிட்டேருந்து ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு. அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். டெக்னாலஜி வளர வளர அதை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துகிறாங்களோ இல்லையோ, ஆனால் அதை தவறான விஷயங்களுக்கு பல பேர் பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. நடக்கிற சைபர் கிரைம்லாம் பார்க்கும்போது அது உங்களுக்கே நல்லா தெரிஞ்ச விஷயந்தான். ஒரு அமெரிக்க நிறுவனம் பல பில்லியன் டாலர்களை பயன்படுத்தி, அதாவது ஏஐன்னு சொல்லக்கூடிய artificial intelligence செயற்கை நுண்ணறிவை உருவாக்குனாங்க. இந்த செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி நமக்கு தெரியாத விஷயங்களை கூட ஈஸியாக கற்றுக்க முடியும். அந்தளவுக்கு இதை வடிவமைச்சிருக்காங்க. இப்படி கஷ்டப்பட்டு உருவாக்கப்பட்டது தான் இந்த chat GPT. இந்த AI டெக்னாலஜிக்கு போட்டியாக சைனாவில் ஒரு AI மாடலை உருவாக்குறாங்க. அதுக்கு பேர் தான் deep seek. இந்த டீப் சீக்கை சைனாக்காரங்க வெறும் ஆறு மில்லியன் அமெரிக்கன் டாலரை பயன்படுத்தி கிரியேட் பண்ணியிருக்காங்க. சாட் ஜிபிடியை கம்பேர் பண்ணக்குள்ள இது ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான். எப்பயுமே ஒரு பிராண்டடான விஷயம் வருதுன்னா அதை அடித்து தூக்குற மாதிரி இன்னொரு விஷயம் வரும். அந்த அப்படி வந்த விஷயந்தான் இந்த டீப் சீக்குங்கிறது. chat GPT வந்த கொஞ்ச நாளுக்கு பிறகு இந்த டீப் சீக்குங்கிறது வந்தது. இது ஆப்பிளோட ப்ளே ஸ்டோரில் சாட் ஜிபிடியை முந்தி ஃபஸ்ட் இடத்துக்கு வந்திருக்கு. இப்படி பாப்புலரான டீப் சீக்கை ஆஸ்திரேலியா, இத்தாலி இந்த ரெண்டு கண்ட்ரிலையும் தடை விதிக்கிறாங்க. இந்த ரெண்டு கண்ட்ரியும் அப்படி என்ன தடை விதிச்சாங்கன்னா, அதாவது கவர்மெண்ட் ரிலேட்டடான அவங்களோட அதிகாரப்பூர்வ அமைப்பில் இந்த டீப் சீக்கை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற தடை விதிச்சிருக்கிறாங்க. இந்த வரிசையில் இப்போ இந்தியாவும் ஜாயின் பண்ணியிருக்கு. அது என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த வரிசையில் chat GPT, deep seek இந்த ரெண்டு AI மாடலையும் ஒரு சில இடங்களில் பயன்படுத்த இந்தியாவும் தடை விதிச்சிருக்காங்க. அது ஏன் தடை விதிச்சிருக்காங்க அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம். அதாவது மத்திய நிதி அமைச்சகம் என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தோம்னா, chat GPT, deep seek இந்த ரெண்டு AI மாடலையும் கவர்மெண்ட் ரிலேட்டடான எந்த ஒரு அமைப்புலையும் பயன்படுத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிதி அமைச்சகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு ஆஃபீஸ்லேயும் இந்த ரெண்டு AI மாடலையும் எந்த ஒரு டிவைஸ்லையும் டவுன்லோட் செஞ்சு பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த ரெண்டு AI மாடலையும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, அதாவது அரசாங்கத்தோட பர்சனல் டேட்டா, டாக்குமெண்ட் இதோட ரகசியத்தன்மைக்கு ரொம்ப பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்தினால இந்த ரெண்டு AI மாடலையும் அரசு அதிகாரிகள் பயன்படுத்த தடை விதிச்சிருக்காங்க. இது கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கிற எந்த ஒரு டிவைஸ்லையோ இல்லை கம்ப்யூட்டர்லையோ பயன்படுத்தக்கூடாதுங்கிற ஒரு தடை தான். நீங்கள் பர்சனலாக யூஸ் பண்ணுறேன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கவர்மெண்ட் ரிலேட்டடான சீக்ரெட்டான இன்ஃபர்மேஷன்லாம் பாதுகாக்கிறதுக்கு இந்த ரெண்டு AI மாடலையும் இன்ஸ்டால் பண்ணவோ இல்லை பயன்படுத்தவோ கூடாது அப்படிங்கிற மாதிரி நிதி அமைச்சகம் அறிவுறுத்தியிருக்கிறாங்க. ரீசெண்டாக நடந்த சைபர் கிரைமில் பிடிபட்டவங்க சாட் ஜிபிடியை பார்த்து தான் பல விஷயங்களை கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ பாதுகாப்பு காரணங்களுக்காக ஒரு சில இடங்களில் இதை பயன்படுத்தாமல் இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. chat GPT, deep seek ரெண்டுமே ஒரு பயனுள்ள AI தான். இது மூலமாக சில ரகசியமான விஷயங்களை பாதுகாக்கிறது கஷ்டம்னா அது பாது அதை பயன்படுத்தாமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்து நினச்சிங்கன்னா வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.